அடுப்பை பற்ற வச்சிருக்கலாம்.
யார் செய்யுது சமையல்?
ஆயா.
அப்புறம் என்ன ஊற்றுறாங்க ஆயா?
எண்ணெய்.
பாட்டு சொல்லு, நீ கரெக்டாக செய் சொல்லு.
எண்ணெய்.
இதில் வைக்கக்கூடாது கை இரு வர.
எண்ணெய்.
யார் சமையல் யார் செஞ்சுக்கிட்ட யாருன்னு சொல்லுவா?
ஆயா.
ஆ, நீ தான் சொல்லுவ கமெண்ட்ல.
ஆமாம்.
ravina செஞ்சுதான் சொல்லுவா.
நீயே செஞ்சுன்னு சொல்லு. நீயே செஞ்சுன்னு சொல்லு.
அப்படிதான் சொல்லுவ இல்லையா?
ம், எண்ணெயை ஊற்றி வச்சுப்பா சொல்லு.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மல்லாட்டெண்ணெய்ப்பா சொல்லு.
ஆயா.
சுத்தமான கடலை எண்ணெய் இல்லை ravina? எவ்வளோம்மா அது லிட்ரு?
ஏ இரநூறு.
இந்த எண்ணெய் மூணாங்களாமா ravina? Puri நல்லா இருக்குதாமே,
செம்மையாக இருந்தது இன்னைக்கு பூரி.
வாங்கிக்கலாமா? நான் பொண்ணா சரி போட்டு பார்க்கும்.
வெந்தயம் போட்டுக்கலாம்.
மீன் குழம்பு வெந்தயம் தான் ஃபஸ்ட்டு இல்லை தாளிப்புக்கு.
வெந்தயம், அப்புறமாய் வெங்காயம் பொடி பொடிசா அரிஞ்ச சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி ஒன் இது இஞ்சி இஞ்சி நசுக்கியது.
இஞ்சி நசுக்கியது.
ஃபர்ஸ்ட் நம்ம எது போடணும்? நம்ம வெங்காயத்தை ஃபர்ஸ்ட் போடணும்.
வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியை கொட்டணும்.
வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து கொட்டியாச்சு. இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கணும் ஃபர்ஸ்ட்.
விரால் மீன் பா சொல்லு.
ம் எல்லாம் ஃபுல்லாகவே எடுப்பேன் வீடியோ முடிகிற வரைக்குமே, குழம்பு முடிகிற வரைக்குமே. கொஞ்ச நேரம் கொதிக்கும் போது மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு திரும்ப ஆன் பண்ணிப்போம். கடைசி வரைக்குமே தான் எடுப்போம்.
ஓ,
வேணா மீன் எடுத்து காட்டுறேன் நான் ஓடு.
மீன் எங்க இருக்கு?
அங்கே இருக்கு ஒரு பாக்ஸில் இருக்கு பாரு, இந்த பாரு.
எங்க பாக்ஸ்? இந்த பாக்ஸ்
ம் என்ன மீன் அது? விரால் மீன் சொல்லு.
விரால்.
ம் நாட்டு மீன்.
ஓயா.
நீ சொல்லணும், நாக்கு சாப்பிட்றதில்ல ஜகல்.
அவள் எங்கள் வீட்டில் நல்லா சொல்லுவா, இங்கே கூச்சப்பட்டுனுக்குறா. எங்கள் வீட்டில் நல்லா சொல்லலாம், உப்பு போட்டுக்கலாம்பா, தக்காளி போட்டுக்கலாம்பா, மாஸ்டர் மாதிரி சொல்லுவோம் நல்லாவே வந்து.
சால்ட்டு சால்ட்டு போட சீக்கிரம்
கல் உப்பு போடுமா, அங்கே இருக்கு பாரு, கல் உப்பு போடு.
சால்ட்டு தான் போடுவாங்க சீக்கிரம்.
கல் உப்பு தான் போடணும் வதக்கிறதுக்கெலாம். சால்ட் உப்பில் கலப்படம் பண்ணுறாங்க. இந்த தூள் உப்பு இருக்குது இல்லை, இது கல் உப்பு எடுக்கிறாங்கல்லம்மா, அதில் மட்டமான குவாலிட்டி பூரா சால்ட் உப்பு ஆக்குறது வந்து.
இல்லைம்மா, நான் அந்த இவங்க இதில் வாங்குமா, நான் அந்த விழுப்புரத்தில் நொய் வாங்குறதில்ல, அவங்க கூட எல்லாமே தரமான பொருள் தான் அவங்க விற்பாங்க.
ம்
லோக்கல் இன்னும் கேட்கல அவங்க.
எவ்வளோ கேட்டியா உளுந்து? ம்
அவங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் எது வேணாலும் விற்பாங்க. அவங்க மட்டமான அவங்க எடுக்க மாட்டாங்க.
ம் ம்
அவங்க அரிசியோ நொய்யோ துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் அவங்க வச்சுருக்காங்க.
ம் ம்
நாங்கள் மட்டமான நாங்கள் எடுக்க மாட்டோம். நாங்கள் எடுத்து கொண்டு எடுத்துடணும்.
வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ அடுத்து புளியை ஊற்றிக்கலாம். ம் சரி சரி. புளி கரைசல்ல மிளகாத்தூள், உப்பு, ஒரு தக்காளி பழம் புழிஞ்சுது இல்லைம்மா?
எட்டுநாட்டை நான் போட்டு நான் சொன்னதா
நீ தான் சொல்லவே இல்லையா, அப்புறம் என்ன?
நான் வீட்டில் நான் அங்கே போயிட்டு எண்ணெய் எடுத்துன்னு வந்தேன்.
ம் சரி சொல்லு, அதுக்காக என்ன?
நம்ம நான் நான் தண்ணி, மிளகாத்தூள், அப்புறமா என்ன போட்டாங்க,
அப்புறம்
புளி, உப்பு,
புழிஞ்சு
புளி, உப்பு, மிளகாத்தூள்,
தூள்,
ஒரு தக்காளி,
தக்காளி புழிஞ்சது எல்லாத்தையும் சேர்த்து விட்டு கொதிக்க விடணும்.
தக்காளி புழிஞ்ச தக்காளி நல்லா
இப்போ நல்லா கிளறி விட்டு
அவ்வளோதான் போடணும்.
இந்த ஸ்டேஜில் உப்பு மிளகாத்தூள்லாம் பார்த்துக்கணும். நாட்டு மீன் குழம்பு அப்படியே மூடி விட்டுடலாம்.
Ravina ravina
மீன் குழம்பு மசாலா போட்டதாம்மா. மசாலா மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். மீனை போட்டு பாரியா?
ம் குழம்பு நல்லா கொதிக்கிட்டு சொல்லு சொல்லு ravina.
குழம்பு கொச்சிருச்சு. மீன் நாட்டு மீன் கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்குது. என்ன மீன்மா இது?
கரால்
விரால் மீன். மருத்துவ குணம் உள்ளது அந்த மீன். கிலோ நானூறுரூவாயாச்சு அந்த மீன்.
நீங்கள் முந்நூறுரூவா தான்.
நானூறுரூவாமா அந்த மீன். மாத்திரையில் இருக்கிற அத்தனையுமே இந்த மீனில் இருக்குது அந்த மருத்துவ குணங்கள். ம் எல்லா மீனும் சேர்த்தாச்சு. உப்புலாம் இருக்குதாம்மா?
ஆ கொட்டி கிண்டிக்கிறியாம்மா? ஆ கொட்டி வெயிலில் கிண்டிக்கிறேன்.
ஆ
மீன் குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். அந்த கா எண்ணெய் ஊற்றுமா.
அவங்கள மாரி நான் யாரும் பார்க்கல நான்.
அவங்களும் வெறுப்பாக தான் பேசுகிறாங்க. சரி சார்,
சுத்தமான கடலை எண்ணெய். அது அம்மாவே வீட்டில் ரெடி பண்ண வடகம். வீட்டில் இருந்த தம்மா அது வீட்டில் இருந்து எடுத்த வடகம். கடையிலலாம் இவங்க வாங்க மாட்டாங்க. கடையில் வாங்குறது பூரா இந்த அழுகி போன வெங்காயம். மார்க்கெட்டில் கொட்டுறாங்கல்ல அந்த மாதிரி வெங்காயம்.
ஒரு கிரைண்டரில் போட்டு போகிறோம்.
ம்
உனக்கு தான் பச்சரிசி மாவு நேற்று போடுறேன்ற ஏன் பச்சரிசி போட்டு தான் அடிக்கிறேன். மாவு நிறைய வெள்ளையா இருக்குது.
ஒரு பக்கம் குழம்பு க குழம்பு கம கமன்னு வாசனை வருது. அந்த எண்ணெய் வாசனை நல்லா சூப்பராக தூக்குது. அம்மா கருவேப்பிலை போட்டாங்க. ம் தாளிச்சு கொட்டியாச்சு குழம்புல. அம்மா தான் செய்கிறாங்க குழம்பு, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
குழம்பு ரெடி ஆச்சு.
வச்ச விரல் குழம்பு மீன் இப்போ நான் சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த பாருங்க மீன் தெரியுதா? வாங்க சாப்பிட்லாம் தாங்க. ரொம்ப டேஸ்ட்டு. எங்கள் அம்மா செஞ்சாங்க சாப்பாடு. இன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன் நான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கட் பண்ணி பாருங்க.